ஒரே ஓனர், வெறும் பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. மஹிந்திரா மொரோசோ தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு. எல்லா டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. இந்த கார் இந்த கார் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாடல், நம்ம ஒரு வண்டி, ஈரோடு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. அப்படியே புது வண்டி எப்படி இருக்குமோ அதே கண்டிஷனில் அப்படியே இருக்கும். ஒன் லிட்டர் இன்ஜின் வண்டி பார்த்தீங்கன்னா டர்போ சார்ஜெல்லாம் வந்துடும். இந்த கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஃபுல் ஆப்ஷன் கார் தான். எல்லா ஆப்ஷனும் இருக்குது. A C, power steering, power window, air bag, A B S, alloy wheel எல்லாமே இருக்குது. நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. வண்டி நல்ல சூ சூப்பரான கண்டிஷன், அப்படியே புது வண்டி கண்டிஷனில் இருக்குது.
With you till the day I die. Hey, swing those hips around. Can't stop, won't back down, my ladies.
Car வாங்கணும்னு எல்லாத்துக்கும் ஆசை. உங்களுக்கு சின்ன பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் இங்கே பாருங்க, பென்ஸ் பிஎம்டபிள்யூலேருந்து மொத்தம் ஐம்பது காருக்கு மேலே இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். எல்லா காரும் பார்த்தீங்கன்னா வியாபார ரேட்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த டீலர்கிட்ட யார்கிட்ட வேணால் ரேட்டை கம்பேர் பண்ண பாருங்க. நம்ம விஷ்ணு கார்ஸில் எவ்வளோ ரேட்டு கம்மியாக வித் கஸ்டமர் ப்ரூஃபோட கஸ்டமர் இருந்து டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணது, ஆதார் கார்டு, பேன் கார்டுலேருந்து உட்பட எல்லாமே பக்கா டாக்குமெண்ட்டோட வித் சர்டிஃபைடாக உங்களுக்கு நல்ல கார்ஸ் காட்ட போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா நான் சொல்லக்கூடிய வண்டி எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சரியாக போகும். ஸோ கார் வாங்கணும்னு இன்ட்ரெஸ்ட் ஆகிறவங்க இல்லை இன்ட்ரெஸ்ட்டாக பாட்டுருக்கிறவங்களுக்கு இந்த கார் நீங்கள் வீடியோ ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் விஷ்ணு கார்ஸை என்னை நம்பி வாங்க. வண்டி வந்துட்டு சூப்பராக இருக்கோ இல்லையோ என்னை நம்பி வாங்க. வண்டி சூப்பரான வண்டி தான் டிஸ்பிளேல வச்சுக்கிறேன். குவாலிட்டியான காரு விஷ்ணு கார்ஸில் நீங்கள் நம்பி வாங்கிட்டு போகலாம். குவாலிட்டி கேரண்டி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ என்னென்ன கார் இருக்குது அப்படிங்கிற கலெக்ஷன்ஸ் பார்த்து. இந்த கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, ஒரே ஓனர், வெறும் பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. பெட்ரோல் காரு. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டி சூப்பராக இருக்கும். புது வண்டி ஓட்டுற ஃபீல் அப்படியே இருக்கும். எந்த ஒரு எக்ஸ்ட்ரா நாய்ஸோ வைப்ரேஷனோ எதுவுமே இல்லை. வண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். குவாலிட்டி கேரண்டி. தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த காருக்கு ரேட்டுக்கு வெளியே கம்பேர் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி ரேட்டு கம்மியாக வண்டி புது வண்டி கண்டிஷனில் அப்படியே இருந்தால் மட்டும் வாங்கினா போதும். மஹிந்திரா மொரோசோ தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு. ஈவன் டீ போர்டு இந்த ரேட்டு கிடைக்காத ரேட்டில் நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ரேட்டில் இருக்கிறதுலே எம் சிக்ஸ் வேரியன்ட்டு வண்டி எல்லா ஆப்ஷனும் இருக்குது. இந்த காரில் A C, power steering, power window, air bag, A B S, auto climate control, touch screen, navigation, steering mounted audio control, roof A C எல்லாமே எக்கச்சக்கமான ஃபீச்சரோட ஃப்ரண்ட்டு உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹாரனு, லைட்டு, கிரில்லு எல்லாமே இருக்குது. இந்த காரில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. இந்த கார் என்ன ரேட் அப்படின்னா மார்க்கெட்டில் இந்த காரு பதினோரு லட்ச ரூபா, பத்தே முக்கால் லட்ச ரூபா, பத்து ரூபாய்க்கு மேலே தான் எல்லாருமே போட்டிருப்பாங்க. அலாய் வீல்லேருந்து எல்லாமே இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் கண்டிஷனில் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கார் நம்ம கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். எட்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபா. நாம தான் தமிழ்நாட்டிலே லோயஸ்ட் ப்ரைஸு. செக் பண்ணி பாருங்க. பார்த்தீங்கன்னா எலைட் ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். நாம தான் தமிழ்நாட்டிலே லோயஸ்ட் ப்ரைஸ். வண்டியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா புது வண்டி கண்டிஷனில் அப்படியே இருக்கும். எல்லா டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தோராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது, பெட்ரோல் காரு. இந்த கார் பார்த்தீங்கன்னா air bag, A B S, A C, power steering, power window, inbuilt audio system. வண்டி இன்டீரியர்ல ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சஸ்பென்ஷன், பிரேக்கு, அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப க்ளீனாக இருக்கும். இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தான். அஞ்சு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரொம்ப குவாலிட்டியான காரு.
டிஎன் எழுபத்தஞ்சு நம்பரு. வண்டி எங்கே வேணால் ரேட்டை கம்பேர் பண்ணுங்க, நாம தான் ரேட்டு கம்மி. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அப்படியே புது வண்டி கண்டிஷனில் இருக்கும். இருக்கிற எல்லா காருமே வியாபார ரேட்டு தான். ஃபுல்லாக பாருங்க, வீடியோ முழுசாக பாருங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாடல், நம்ம ஒரு வண்டி, ஈரோடு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டி அப்படியே புது வண்டி எப்படி இருக்குமோ அதே கண்டிஷனில் அப்படியே இருக்கும். ஒன் லிட்டர் இன்ஜின் வண்டி பார்த்தீங்கன்னா டர்போ சார்ஜெல்லாம் வந்துடும். இந்த கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஃபுல் ஆப்ஷன் கார் தான். எல்லா ஆப்ஷனும் இருக்குது. A C, power steering, power air bag, A B S, alloy wheel எல்லாமே இருக்கு. நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. வண்டி நல்ல சூ சூப்பரான கண்டிஷன், அப்படியே புது வண்டி கண்டிஷனில் இருக்கு. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஆறே முக்கால் ரூபா வருது. ரேட்டு கம்மி தான், குவாலிட்டி கேரண்டி, அப்படியே புது வண்டி கண்டிஷனில் இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க, போனால் வராது. இந்த கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஜாஸ் ஜஸ்ட் இப்போ தான் வந்திருக்கு. இந்த கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஒரே ஓனர், புது வண்டி கண்டிஷன் எப்படி இருக்குமோ அதே கண்டிஷனில் அப்படியே இருக்கும். எஸ்வி வேரியன்ட். இந்த காரில் ஆப்ஷன் எல்லாமே இருக்கு. A C, power steering, power air bag, A B S எல்லாமே இருக்கு. பெட்ரோல் காரு, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரம் ஓடிக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர், பெட்ரோலு. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். யார் ஓட்டினாலுமே ரொம்ப பிடிக்கும். இந்த காரில் ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா நாய்ஸோ வைப்ரேஷனோ எதுவுமே இருக்காது. யார் பார்த்தாலுமே பிடிக்கும். இன்னைக்கு மார்க்கெட்டில் இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறரை ஏழு ரூபாய் இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. விஷ்ணு கார்ஸில் எப்பவுமே வியாபார ரேட்டுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ ரேட்டு வெளியே கம்பேர் பண்ணுங்க. நம்ம கொடுக்குறது இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தமிழ்நாட்டிலேயே லோயஸ்ட் ப்ரைஸ் நம்ம தான். லோன் வேணுமா? ஃபுல் லோன் கிடைக்கும். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும் கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, போனால் வராது. இந்த மாதிரி இன்னும் கோல்டன் கார்ஸ் நிறைய இருக்கு. வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. கார் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் நம்பர் வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். Petrol car, new Ford Figo. வண்டி பார்த்தீங்கன்னா யார் பார்த்தாலுமே பிடிக்கும். இந்த கார் ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா கும்முன்னு இருக்கும். ஓட்டுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் அறுபத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. பெட்ரோல் கார், ரெண்டு ஓனருங்க. இந்த காரோட ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் air bag, A B S, நாலுமே புது டயரு. வண்டி ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கிடைக்கும். Quality guarantee, petrol car, local number வேணும்னு நினைக்கிறீங்க இந்த வண்டி பாருங்க. வண்டி ஃபோர்டு ஃபோர்டு ஓட்டினவங்களுக்கு தான் அந்த ஃபோர்டோடைய இது தெரியும். ஸோ நீங்கள் பார்த்து பிடிச்சிச்சுன்னா நேரில் வந்து யாரை வேணால் கூட்டுவாங்க, எங்கே வேணால் ரேட்டு கம்பேர் பண்ணுங்க. லோக்கல் நம்பர் இந்த ரேட்டு கிடைக்குமான்னு பாருங்க. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாருதி பலேனோ டீசல் காரு. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னாவே யார் பார்த்தாலுமே பிடிக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பள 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 நல்லா இருக்குது பாருங்க. வண்டி இன்ஜின் பார்த்தீங்கன்னா நல்லா முறு முறுமுன்னு இருக்குது. இந்த காரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டிலேயே நம்ம பெஸ்ட் ப்ரைஸ். ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. வண்டி ஃபுல்லாகவே ரெக்கார்டு, டீசல் கார். இந்த காரோடைய மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty twenty two guarantee mileage வரும். இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். Quality guarantee. இந்த கார் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் அப்படியே வாஷ் பண்ணிட்டு ஓட்டினா போதும். வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் காரு, மாருதி ஸ்விஃப்ட். வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வெல் மெயின்டைன்டு. வண்டியோட குவாலிட்டி கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா யார் பார்த்தாலுமே பிடிக்கும். இந்த கார் யார் ஓட்டினாலுமே ரொம்ப பிடிக்கும். டீசல் காரு, மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி கேரண்டி வரும். இந்த காரோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா one lakh twenty nine thousand ஓடிக்குது. ஃபுல்லாகவே கம்பெனி ரெக்கார்டு.
ஜூன் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இந்த காரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும். குவாலிட்டி கேரண்டி. இந்த காரோட option A C power steering power வந்துடும். அது போக டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலேயே இருக்குது. இந்த கார் யார் ஓட்டினாலுமே பிடிக்கும். நான் சொன்ன மாதிரி ரேட்டு கம்பேர் பண்ணுங்க. நாம தான் ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். குவாலிட்டியாக இருக்குது. குவாலிட்டியான வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா வெளியே கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்கிட்ட பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் காரை நம்ப வேண்டாம், நம்மளை நம்பி வாங்க, சூப்பராக இருக்கும். பதிமூணு மாடல் இன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போகுதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி தெரியலன்னா O L X, Facebook, market place, Instagram எதில் வேணால் ரேட் ஓப்பன் பண்ணி பாருங்க. நம்ம இந்த வண்டி என்ன ரீசனபிளாக கொடுக்குறோன்னு பாருங்க. வண்டியோட குவாலிட்டி பார்த்துங்க, வேற லெவலில் சூப்பராக இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு பெட்ரோல் காரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது பெட்ரோலு. வண்டி நல்ல மைலேஜ் வரும் உங்களுக்கு. நல்ல well maintained tyre, engine, body, interior, exterior, suspension, brake எல்லாமே நல்லா இருக்கு. இந்த காரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். குவாலிட்டி கேரண்டியான பீஸு. ஸோ இந்த மாதிரி வண்டி ரேட்டு வெளியே கம்பேர் பண்ணி பாருங்க. எங்கிட்ட ரொம்ப ரீசனபிளாக இருந்தால் மட்டும் வாங்கினா போதும். இந்த மாதிரி குவாலிட்டியான வண்டி இன்னும் நிறைய இருக்கு. வீடியோ முழுசா பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஸ்விஃப்ட் ஜெட்டாக்ஸ் இருக்கிறதுலே top end variant, air bag, A B S, alloy wheel எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு அலாய் வீல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்போர்ட்டிவாக அழகாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. வெல் மெயின்டைன்டு காரு, நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இந்த வண்டி ஓட்டுறதுக்கு சஸ்பென்ஷன், பிரேக், அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி எல்லாமே வந்துடும். அது இல்லாமல் கூலிங் பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாக் டிண்டில் பண்ணிக்கிறாங்க. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டாப் அண்ட் வேரியன்ட்டு வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். ஸோ குவாலிட்டி கேரண்டி. யார் வந்து ஓட்டி பார்த்தாலும் இந்த வண்டி பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய வண்டியில் யாரும் பெருசாக குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்கும். நம்பர் பிளேட்டை எடுத்து மாற்றிக்கிங்க, அவ்வளோதான். நல்ல லென்த்தான காரு. நாம தான் இருக்கிற லோயஸ்ட் ப்ரைஸு. வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேப்பிட்டு. தமிழ்நாட்டிலே இது கீழே உங்களுக்கு ஸ்கோடா ரேப்பிட்டாக கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா ரிப்பேர் இல்லாமல் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான சூப்பரான வண்டி. வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கிடைக்கும். இந்த காரோடைய ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஆம்பிஷன் வேரியன்ட்டு. இந்த காரோடைய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ வந்துடும். ஏர் பேக்கெல்லாம் இருக்குது. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக போட்டிருக்காங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். டயரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்கும். இந்த கார் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் கிடைக்கும். குவாலிட்டி கேரண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் பெட்ரோல் காரு. யாருமே இந்த ரேட்டு கொடுக்க முடியாத ரேட்டு. நாம தான் பெஸ்ட் ப்ரைஸு. செக் பண்ணி பாருங்க. லாஸ்ட்டாக எங்கேயும் கிடைக்கல அப்படின்னா எங்கிட்ட வந்து ஓட்டி பாருங்க. குவாலிட்டி சூப்பராக, வண்டி சூப்பராக இருந்தால் மட்டும் எங்கிட்ட வாங்கினா போதும். நீங்கள் ஸ்விஃப்ட் ஐ டுவெண்ட்டி தேடிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த வண்டி பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் ஆமியோங்க. இருக்கிறதுலே சூப்பரான வண்டி. பெட்ரோல் காரு, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். வண்டி அப்படியே புது வண்டி கண்டிஷனில் பல பல பலன்னு சூப்பராக ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா comfort line, A C, power steering, power window, cruise control ஆப்ஷனில் வந்துடும். வண்டி நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குது. இந்த காரோடைய கிலோமீட்டர் எண்பத்தி மூணாயிரம் ஓடிக்குது. நாலு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்தான காரு. ஸோ நீங்கள் மாருதியில் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் செக் பண்ணீங்கன்னா என்ன ரேட்டு வருதுன்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்க. ஐ டுவெண்ட்டி செக் பண்ணி பாருங்க. அந்த வண்டியோட இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். Quality guarantee. So நீங்கள் காரை நம்பவே வேண்டாம், என்னை நம்பி வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே புது வண்டி ஓட்டுற ஃபீல் அப்படியே இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, குவாலிட்டி கேரண்டி. காரை நம்ப வேண்டாம், என்னை நம்பி வாங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஸ்விஃப்ட் பெட்ரோல் காரு.
வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே பல பல பலன்னு ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரிஜினல் பெயிண்டில் சூப்பராக இருக்குது. வண்டி குவாலிட்டி ஜாஸ்தி. இந்த காரோடைய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரம் ஓடிக்குது. பெட்ரோல் காரு, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டி, நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துடும். அது போக பார்த்தீங்கன்னா இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. வண்டி எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கிடைக்கும். குவாலிட்டி கேரண்டி. நாலு டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ குவாலிட்டி நல்லா இருக்கு. யார் ஓட்டினாலுமே பிடிக்கும். காரை மிஸ் பண்ணிடாதீங்க. போனால் இந்த மாதிரி ரேட்டில் இந்த வண்டி வராது பாருங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஸ்விஃப்ட் டிசையர் பெட்ரோல் காரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஸ்விஃப்ட் டிசையர் மார்க்கெட்டில் மித்தவங்க என்ன டீலர் மித்த டீலரில் என்ன ரேட்டு கொடுக்குறாங்க, மித்தவங்க ஓஎல்எக்ஸ் ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸ்ல என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்க. நம்ம கிட்ட இருக்கிற வண்டி குவாலிட்டி கேரண்டி. நீங்கள் யாரை வேணால் கூப்பிட்டு வந்து வண்டியை front bumper to rear bumper வரைக்கும் எல்லாம் என்ன வேணால் செக் பண்ணுங்க. வண்டி குவாலிட்டி கேரண்டி. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர், தொண்ணூற்றி ரெண்டாயிரம் தான் ஓடிக்குது. பெட்ரோல் காரு, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் தான் ஓடிக்குது. மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். ஸ்விஃப்ட் டிசையர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவே இன்னைக்கு நாலரை லட்ச ரூபா வெளியே கேட்டிருக்கிறாங்க. நம்ம கிட்ட ஐம்பதாயிரம் ரூபா சாலிடாவே கம்மியாக இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்கு. யாரை வேணா கூட்டுவாங்க, எவ்வளோ தூரம் வேணா ஓட்டி பாருங்க. வண்டி சூப்பராக நான் சொன்ன மாதிரி ரிப்பேர் இல்லாமல் குவாலிட்டி சூப்பராக இருந்தால் என்கிட்ட வாங்கினா போதும். மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். எத்தனை பேர்த்து கனவு இருக்கு மெர்சிடிஸ் பென்ஸ் வாங்கணும் அப்படின்ட்டு? உங்களுக்கு அந்த ஆசை இருந்து இந்த வண்டி பாருங்க. பத்தே முக்கால் லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பரான பென்ஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு எலிகன்ஸ் இ கிளாஸ் வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கார்ல இல்லாத ஆப்ஷனே கிடையாது. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் உண்டா, air bag, A B S, sunroof, auto climate control, சீட்ல எல்லாம் உங்களுக்கு ஏசி வென்ட் எல்லாமே எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸோட ஃபுல்லி லோடோட வண்டி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சூப்பராக இருக்கும். இந்த கார் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா பத்தே முக்கால் லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு பென்ஸ் கார் வேணும்னு நினைக்கிறவங்க ஒன்ஸ் இந்த காரை பாருங்க. ஒன் லேக் கிலோமீட்டர் ஓடிக்குது. டீசல் காரு, மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு சாலிடாகவே வரும். ஸோ மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா இ கிளாஸ் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. நீங்கள் இ கிளாஸ் சி கிளாஸ் இந்த மாதிரி பென்ஸில் யார் யூஸ் பண்ணா இருந்தாலும் அவங்ககிட்ட இந்த வண்டி பற்றி நீங்கள் சஜஷன் கேட்டு அதுக்கப்புறம் வந்தால் போதும். இந்த காரு நல்லா சூப்பராக இருக்கும். எந்த ஒரு எக்ஸ்ட்ரா நாய்ஸோ வைப்ரேஷனோ எதுவுமே இருக்காது. இன்ஜின் பிட்டு அப்படியே புது வண்டி கண்டிஷனில் அப்படியே இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க, போனால் வராது. கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பெட்ரோல் காரு, பெட்ரோல் விஎக்ஸ்ஐங்க. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் வந்துடும். இந்த கார் மூணு லட்ச ரூபா பட்ஜெட்ல ஸ்விஃப்ட் டிசையர் நல்ல வண்டி வேணும் தேடுறவங்க இந்த வண்டி பாருங்க. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்கு. எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் உண்டா, சீட் கவர்ல பார்த்தீங்கன்னா லெதர்ல சூப்பராக போட்டிருக்காங்க. வெறும் மூணு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா பட்ஜெட்ல கார் பார்க்குறவங்க இந்த வண்டி ஒன்ஸ் பார்த்துருங்க. வண்டி ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்ச ரூபா. டிசையர் லோக்கல் நம்பர்ல வேணும்னு கேட்குறீங்கல்ல, நல்ல வண்டி லோக்கல் நம்பர்ல கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டின வண்டி, ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. வண்டி யார் பார்த்தாலுமே பல பல பலன்னு சூப்பராக இருக்கும். இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துடும். இந்த காருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. ரெண்டு ஓனர், பெட்ரோல் காரு. கிலோமீட்டருக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினேழு பதினெட்டு கிலோமீட்டர் கேரண்டி மைலேஜ் வரும். கரெக்டாக ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு இருபது வரைக்குமே டச் பண்ண முடியும். இந்த காரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி மூணாயிரம் ரூபா. மூணு லட்சத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்ல இருக்கிற ஸ்விஃப்ட் டிசைர் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். யார் ஓட்டினாலுமே பிடிக்கும். டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது பைசா கண்டிஷன்ல இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான வண்டி. நம்பர் பார்த்துங்க, சூப்பராக இருக்கும். வந்துக்கிற கார் பார்த்தீங்கன்னா டாடா டியாகோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலு.
பெஸ்ட் ப்ரைஸில் ரொம்ப குவாலிட்டியான வண்டி, ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் சூப்பராக வந்திருக்கு. இந்த காரோடைய ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா எக்ஸெட் வேரியன்ட்டு. இந்த காரோடைய ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் உண்டு, ஏர் பேக் ஏபிஎஸ் எல்லாமே இருக்குது. வண்டி ஸ்டேரிங் மவுண்டோட கண்ட்ரோல் எல்லாமே இருக்குது. இந்த காரில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. சீட் கவர்லேருந்து எல்லாமே ரொம்ப லக்ஸுரியாக இருக்கும். வெறும் நாலு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். நீங்கள் சிபில் ஸ்கோர் பர்ஃபெக்டாக இருந்தால் இந்த காருக்கு நீங்கள் ஃபுல் லோன் வாங்கலாம். ஃபுல் லோன்னா டவுன் பேமெண்ட்டு நீங்கள் எதுவுமே கட்ட தேவையில்லை. உங்களுக்கு மாத இஎம்ஐ பன்னெண்டாயிரம் ரூபா பதினாயிரம் ரூபா நீங்கள் கட்டுற மாதிரி ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து பாருங்க. இந்த மாதிரி டாடா டியாகோ மொத்தம் ஏழு வண்டி இருக்கு. ஸோ வீடியோ முழுசா பாருங்க, ஒவ்வொரு வண்டியுமே காட்டுறேன். நீங்கள் ஏழு வண்டியில் எந்த வண்டி வேணால் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்ச வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ குவாலிட்டியான பீஸ் மட்டும்தான் விஷ்ணு காசில் சேல் பண்ணுறோம். ஸோ ரேட்டை வெளியே கம்பேர் பண்ணீங்கன்னா எங்கிட்ட ரொம்ப பெஸ்ட்டாக தான் இருக்கும். வியாபாரி வண்டியெல்லாம் இங்கே கிடையாது, எல்லாமே இங்கே கஸ்டமர் கிட்ட இருந்து இங்கே வாங்கி சேல் பண்ணுறோம். ஸோ ரேட்டு வெளியே கம்பேர் பண்ணால் இங்கே பெஸ்ட்டாக இருக்கும். இங்கே எல்லாமே வியாபாரி கொடுக்குற வண்டி மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறோம். ரேட்டை கம்பேர் பண்ணுங்க, குவாலிட்டி செக் பண்ணுங்க, இங்கே வந்து வண்டியை பார்த்துட்டு புக் பண்ணுங்க. Thank you. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, தமிழ்நாட்டிலேயே நாம தான் லோயஸ்ட் ப்ரைஸு. வண்டி குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காரோடைய ஆப்ஷன்லாம் பார்த்தீங்க, இந்த கார் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எந்த ஒரு டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே இல்லை. எக்ஸ்டி வேரியன்ட்டு. இந்த கார் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது, பெட்ரோல் கார். இந்த காரோடைய ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துடும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் இருக்குது, பார்க்கிங் சென்சார்லாம் இருக்குது. இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் ரூபாய் கிடைக்கும். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு சஸ்பென்ஷன், பிரேக், அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டி எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு வாஷ் பண்ணிட்டு அப்படியே ஓட்டலாம். லோன் வேணுமா ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் கிடைக்கும். நீங்கள் டவுன் பேமெண்ட்டு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கட்டுற மாதிரி இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் லோனுக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட்டு கட்டணும்னு கூட அவசியம் இல்லை. மாதம் பதினாயிரம் இஎம்ஐ கட்டுற மாதிரி இருந்தால் பன்னெண்டாயிரம் டு பதினாயிரம் கட்டுற மாதிரி இருந்தால் இந்த வண்டி வந்து பாருங்கள், பிடிச்சுன்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்துக்கிற கார் பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலோ. இந்த கார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, பெட்ரோல் காரு, வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். புது வண்டி கண்டிஷனில் அப்படியே இருக்கும் ஓட்டுறதுக்கெல்லாம். டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் புது டயர் தான். இந்த car petrol car, maintenance free. Volkswagen பொறுத்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டி, பெட்ரோல் மட்டும்தான். டீசல் கார் எடுத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அதிகமாக ஓட்டுறவங்க டீசல் போங்க, கம்மியாக ஓட்டுறவங்க பெட்ரோல் காருக்கு போங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டி ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இந்த காரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். குவாலிட்டிக்கு நான் ப்ராமிஸ், குவாலிட்டிக்கு நான் கேரண்டி. வெளியே கம்பேர் பண்ணுங்க, நாம தான் இருக்கிறதுல பெஸ்ட் ப்ரைஸாக. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு டாடா டியாகோ சூப்பரான கண்டிஷனில் வியாபார ரேட்டில் பார்க்குறீங்களா? இந்த காரை பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு டாடா டியாகோ எக்ஸ்எம் வேரியண்ட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் காரு, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நைன்டி கிலோமீட்டர் ஓடிக்குது. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இன்சூரன்ஸ் கார்டில் இருக்குது. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் வந்துடும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. வண்டி ஓட்டுறதுக்கு சஸ்பென்ஷன், பிரேக், அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்கும். இந்த காரோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா நாம தான் இருக்கிற பெஸ்ட் ப்ரைஸ், வெறும் மூணு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் கிடைக்கும். குவாலிட்டி கேரண்டியாக இருக்கும். வண்டி யார் பார்த்தாலுமே பிடிக்கும்.